ஒரு பெண்ணுக்கு பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கணும் நீ ஒரு பெண் நீ வந்து இயற்கையாகவே ஒரு ஆணுடைய கவனத்துக்கு உட்படுத்தப்படுவ யாரா இருந்தாலும் ஒரு பெண் ஈர்ப்பு ஏற்படும் இந்த வயசுல கூட நீ சின்ன வயசுல இருக்கும் போது கூட ஏற்படும் அப்போ உனக்கு தகுதி இல்லாத எந்த ஒரு ஆணும் உன்னை தொடுவதற்கு நீ அனுமதிக்க கூடாது நீ வந்து இல்லைன்னு சொல்லி பழகு யாராவது உன்னை தொட்டாங்கன்னா நீ தொடக்கூடாதுன்னு சொல்லி பழகு சின்ன வயசுல இருந்தாலும் சரி உன்னுடைய தந்தை கூட உன்னை தொடுவதற்கு ஒரு ஒரு எல்லை இருக்கு உன் சகோதரன் வயது இருக்கு உறவினர்கள் ஒரு வயது வரைக்கும் தான் அதுக்கப்புறம் உன்னை தொடுவதற்கு அனுமதிக்க கூடாது இப்படிங்கிற ஒரு கல்விய கொடுக்கறதா ஒரு பெண் தன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும் இந்த மாதிரி செயல்பாடுகள்ல இருந்து அப்படிங்கிற கல்வியை கொடுக்கறதா ஒரு ஆண் தன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும் ஒரு பெண்ணை அவன் எப்படி பார்க்கணும்